பத்துக்காக மணக்குதப்பா பன்னீரின் வாசமப்பா, பத்துக்காக மணக்குதப்பா பன்னீரின் வாசமப்பா. பன்னீர் அபிஷேகம் காண புண்ணியம் செய்தோம் நாங்கள், பன்னீர் அபிஷேகம் காண புண்ணியம் செய்தோம் நாங்கள். ஐயா சிவனையா, ஐயா சிவனையா, ஐயா நந்தீஸ்வரா. சங்கால் அபிஷேகம் காண புண்ணியம் செய்தோம் நாங்கள், சங்கால் அபிஷேகம் காண புண்ணியம் செய்தோம் நாங்கள். சொர்ணாபிஷேகம் காண புண்ணியம் செய்தோம் நாங்கள், சொர்ணாபிஷேகம் காண புண்ணியம் செய்தோம் நாங்கள். ஐயா சிவனையா, ஐயா சிவனையா, ஐயா நந்தீஸ்வரா. பத்துக்காக மணக்குதப்பா பன்னீரின் வாசமப்பா, பன்னீர் அபிஷேகம் காண புண்ணியம் செய்தோம் நாங்கள், சங்கால் அபிஷேகம் காண புண்ணியம் செய்தோம் நாங்கள். கனகதார அபிஷேகம் காண புண்ணியம் செய்தோம் நாங்கள். வாசனை மலர்களால் அபிஷேகம் காண புண்ணியம் செய்தோம் நாங்கள். அனைத்து விதமான மலர்களால் அபிஷேகம் காண புண்ணியம் செய்தோம் நாங்கள். ஐயா சிவனையா, ஐயா காசி விஸ்வநாதர்.
ஒற்றுமைக்கு ஓத வேண்டிய திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். மண்ணின் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவிலை கண்ணில் நல்லாதொரும் கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாலோடும் பெருந்தகையே இருந்ததே. போதையார் பொற்கிண்ணத்தடிதில் பொல்லாதென தாதையார் முனிவுரத்தான் என ஆண்டவன் காதையார் குழையினன் கழுமல வளநகர் பேதையால் அவரோடும் பெருந்தகையே இருந்ததே. துண்டனை தொழு துயரு துயலாம் பண்டனை கொண்டையான் மதுமலர் சடைமுடி கண்டனை நெற்றியான் கழுமல வளநகர் வென்றுணையாக ஓர் பெருந்தகையே இருந்ததே. அயர்வுளோம் என்று நீ அசர்வொழி நெஞ்சுமே நேர்வலை முன்கைய நேரிழை அவளோடும் கயல் வயல் குதிகொளும் கழுமல வளநகர் பெயர் பல துதி செய்ய பெருந்தகையே இருந்ததே. அடைவுளோம் என்று நீ அயர் ஒழி நெஞ்சுமே விடையமர் கொடியினான் பெண்ணவர் தொழுதெழும் கடையுடர் மாடமார் கழுமல வளநகர் கழுமல வளநகர் சிற்றடை பேரல் புல் திருந்துழையவளோடும் வெற்றனையவளுடைய பெருந்தகையே இருந்ததே. குறைவளைவது மொழி குறைமொழி நெஞ்சமே நிறைவலை முங்கையால் நேரிடையவரோடும் கரைவலை பொழிலணி கழுமல வளநகர் குறைவல சடமுடி பெருந்தகையே இருந்ததே. அரக்கனார் ஒருவரை எடுத்தவன் அலறிட நெருக்கினார் விரல் நீடியாழ் வாடவே கருக்குவால் உருள் செய்தான் கழுமல வளநகர் பெருக்கு நீர் அவரோடும் பெருந்தகையே இருந்ததே. நெடியவன் பிரமனும் நினைப்பறியாதவர் அடியொடு முடியறியாழன் உருவினன் கடிகமிழ் பொழிலணி கழுமல வளநகர் விடுநடையவளோடும் பெருந்தகையே இருந்ததே. தாருரு தட்டுடை சமண சாக்கியகதம் ஆறுரு துக்களும் தடியினை அளந்து யுமின் காருரு கொள்வள கழுமல வளநகர் பேரத்தாரோடும் பெருந்தகையே இருந்ததே. கருந்தடம் தேன்மல்கு கழுமல வளநகர் பெருந்தடம் கொங்க ஏறுந்தும் பிராண்டனை அருந்தமிழ் ஞான சம்பந்தன் செந்தமிழ் விரும்புவார் அவர்கள் போய் விண்ணுலகு ஆழ்வாரே. அருந்தமிழ் ஞான சம்பந்தன் செந்தமிழ் விரும்புவார் அவர்கள் போய் விண்ணுலகு ஆழ்வாரே. சிவா சிற்றம்பலம்.
இந்த மாதம் பதினாறாம் தேதி மற்றும் முப்பத்தாறாம் தேதி வரக்கூடிய இரண்டு பிரதோஷங்களில் பதிவு செய்யுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். முக்கண்ணன் சிவன், அந்த சிவனுடைய.